அன்பின் உறவு. நான் உங்களுக்கு புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்துள்ளேன். எனவே என்னை தந்தையே, அப்பா, பிதாவே என்று அழையுங்கள். ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நாம் தேவனோடு கொண்டிருக்கிற உறவு அன்பின் உறவு. அன்பின் உறவிலே அவர் நமக்கு தந்தையாக, நாம் அவர்கள் அவருக்கு பிள்ளைகளாக இருக்கிறோம், மகனாக மகளாக இருக்கிறோம். எனவே நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவரை நோக்கி தைரியத்தோடு அப்பா என்ற உரிமையோடு அவரை அழைக்கலாம். நம்முடைய தகப்பன் நம்மை நேசித்து நமக்கு செய்கிறது போல அதை காட்டிலும் அதிகமாக நம்முடைய பரம தகப்பன் நம்முடைய எல்லா சவால்களிலும் நம்மோடு கூட இருந்து நமக்கு உதவி செய்வார். அன்பின் பரம தகப்பனே, இந்த அன்பின் உறவிலே நாங்கள் உம்மை நோக்கி அப்பா பிதாவே என்று இந்த நாளின் இந்த நேரத்தின் எல்லா தேவைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உறவின் அடிப்படையிலே நீர் பதில் கொடுப்பதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.